ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இதயம் கடவுளின் இருப்பிடம். ஆனால் அதை குப்பைத் தொட்டியாக வைத்திருக்கின்றோம். நல்ல எண்ணத்தால் இதயத்தை மொழுகி சுத்தப்படுத்துங்கள். தியானத்தின் மூலம் கடவுளை அருகில் அமர்த்துங்கள். மற்றவர்களிடம் வம்பு பேசி பொழுதை வீணாக்கக் கூடாது. அந்த சமயத்தில் கடவுளின் திருநாமத்தை ஜபித்து புண்ணியம் சேருங்கள். பந்து சுவரில் பட்டு மீண்டும் திரும்பி வருவது போல செய்த செயலுக்கான பலன்கள் நம்மிடமே திரும்பும். தர்மம், சத்தியம் போன்ற உயர்ந்த விஷயங்களை உலகிலுள்ள மற்றவர்களிடம் பரப்புவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கவலைகள் அனைத்தையும் ஞானமாகிய தண்ணீரில் அமுக்கிவிட வேண்டும். அப்போது நீருக்குள் மூழ்கிய குடம் போல மனம் லேசாகிவிடும். பாவம் செய்ய வேண்டும் என்று யாரும் விரும்பாவிட்டாலும் பாவச்சுமை ஏறிக்கொண்டே இருக்கிறது. மனதில் எழுகின்ற ஆசையே பாவத்திற்கான அடிப்படை காரணம். சமூக சேவையும் தெய்வப் பணியும் கைகோர்த்து நடப்பதுடன் தெய்வத்தின் அனுமதியுடன் தேசப்பணி செய்ய வேண்டும். ஆசைகளை விடுவது முதலில் சிரமமாக இருக்கும். அம்பாளை வேண்டி அவளுடைய அருள் பலத்தால் தேறி தெளிந்து வெற்றி பெற்ற பிறகுதான் எளிய வாழ்க்கை எத்தனை நிம்மதி இருக்கிறது என்பது தெரியும். நம்முடைய சாஸ்திரங்களும் புராணங்களும் தாய் மொழியிலும் சமஸ்கிருதத்திலும் இருந்தால் குறையில்லை. அவற்றில் ஒரு ருசியை ஏற்படுத்தி கொண்டால் நாளெல்லாம் படித்தாலும் போதாமல் ஆயுள் உள்ளவரை படித்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம். கட்டி போட்டுவிட்டாள் என்று குற்றம் சொல்கின்றோம். குழந்தை மண்ணை தின்னப் போகிற மாதிரி நாம் பழைய தவறுகளை செய்யாமல் இருக்க கஷ்டம் என்ற கட்டை ஜெகன்மாதா போடுகிறாள். வைரத்திலும் பட்டிலும் பெண்களுக்கு ஆசை போய்விட்டால் குடும்ப வாழ்க்கை சமூகமான வாழ்க்கையாக மட்டுமல்ல, பெண் தர்மமே பிழைத்துவிடும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.